சொட்ட சொட்ட நானே இது தாஜ்மஹாலே, குடையனு குடையனு தாக்கினியே, விட்டு விட்டு துடிக்குது என் நெஞ்சம், விட்டு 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 வா வழியே. அடி நீ எங்கே, அடி நீ எங்கே? ஆ, நீ எங்கன்னா இவ வந்துட்டாளா? கொஞ்ச நேரம் இசை மயிலா நடந்துட்டு இருந்தேன், அது கூட பொறுக்கல வந்துட்டா. இப்ப வந்து ஏதாவது என் வாயை கிளறுவாளே.
என்ன ஃப்ரிட்ஜு ரொம்ப ஜாலியாக இருக்க போலியே. சென்னை வெயில்லையும் ரொம்ப ஜாலியாக இருக்கிற ஒரே ஜீவராசி நீ மட்டும்தான். எங்களால் பாரு நிற்கவும் முடியல, உட்காரவும் முடியல, அவ்வளோ புழுக்கமாக இருக்கு. கொஞ்ச நேரம் கதவு திறக்கிறியா? நானும் கொஞ்சம் காற்று வாங்கிட்டு போகிறேன்.
மண்ணெண்ண வேப்பெண்ண விளக்கென்ன, பாகிஸ்தான் தோத்தா எனக்கு என்ன, அந்த மாதிரி தான் இருக்கு நீ சொல்றது. அக்கறைக்கு இக்கரை பச்சைன்ற மாதிரி அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். எனக்குள்ள இருக்கிற கஷ்டம் எனக்கு மட்டும் தான் தெரியும்.
அப்படி என்ன கஷ்டம் உனக்கு? கஷ்டத்தை மனசுக்குள்ளே வச்சுக்காம வெளியே இறக்கிட்டாது சொன்னால் மனசில் இருக்க பாரம் குறையுமா?
எல்லா ப்ராடக்ட்ஸ்க்குமே கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட் கொடுக்குறீங்களே, எனக்கு கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட் கொடுக்குறீங்களா? வாஷிங் மிஷின் துணி துவைக்கும் போது மட்டும் தான் யூஸ் பண்ணுறீங்க, ஏசி ராத்திரியில் மட்டும் தான் போறீங்க, டிவி பார்க்கும்போது தான் போறீங்க, மிக்சி கிரைண்டர் அந்த மாதிரி எல்லா மிஷினுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக ரெஸ்ட் கொடுக்குறீங்கல்ல. எனக்கு ஊருக்கு போகும்போது கூட ஆன் பண்ணி வச்சுட்டு தான் போறீங்க, அப்போ கூட ரெஸ்ட் கொடுக்காம. ஏ அதை விடு, நாலு நாளுக்கு முன்னாடி ஒரு சட்னி அரைச்சியே, அது இன்னுமே ஃப்ரிட்ஜுக்குள்ள தான் இருக்கு. அதை எடுத்து வெளியே வைக்கணும்னு இருக்கா? ஒன்று சாப்பிடணுமா அது இல்லை கொஞ்சமாவது அரைக்கணும். நிறைய செஞ்சுட்டு ஏன் வச்சு வேஸ்ட் பண்ற? எப்படி எடுத்து கீழே தான் கொட்ட போற? அது கொஞ்சம் முன்னாடியே எடுத்து கொட்டினாதான் என்ன? உன் புருஷன்கிட்ட சண்டை போட்டு ஒரு எசன்ஸ் வாங்கினியா, அது வாங்கி ஒரு தடவையாவது நீ யூஸ் பண்ணிருக்க? என்னமோ ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு அது சரியா கூட மூடாம வச்சுட்ட, உள்ள என்னால இருக்க முடியல, கப்பு நாத்தம் அடிக்குது. அதை எடுத்து வெளியே போட்டாவது நல்லா இருக்கும். சென்னை வெயில பத்தி பேசுறியே, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நீ குளிக்கிறல்ல, வாரத்துக்கு ஒரு தடவையாவது என்ன க்ளீன் பண்ணாதான் என்ன? ஏதோ யூடியூப்பை பார்த்து பேட் ஸ்மெல் போகணும் அப்படின்னு லெமன் கட் பண்ணி கிராம்பெல்லாம் வச்சு வச்சேன். கொஞ்ச நாளைக்கு குளு குளுன்னு இருந்தது, இப்போ அதுவும் விட்டுட்டேன். டோர் திறக்கும் பொழுது உனக்கே அந்த ஸ்மெல் தாங்க முடியலையே, என்னால எப்படி இருக்க முடியும்? நீயே யோசிச்சு பாரு. வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தா தக்காளி எல்லாம் பார்த்து அழுகி போன தக்காளி எல்லாம் தூக்கி எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா இருக்கிற தக்காளியை மட்டும் எடுத்து வைக்கணும். நீ மொத்தமா எல்லாத்தையும் கொட்டிடுற. ஒரு தக்காளி அழுகி போனதுல இருந்து எல்லா தக்காளியுமே அழுகி போயிடுது. அதுக்கப்புறம் டப்பாலெல்லாம் நீ தானே கழுவிட்டு இருக்க, உனக்கு தானே அது கஷ்டம். ஏன் பார்க்கும்பொழுது அஞ்சு நிமிஷம் வேலை, அதை முன்னாடியே செஞ்சா உனக்கு தானே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீ சரியா செய்யாம அழுகி போன தக்காளியை வாங்கிட்டு வந்துட்டான்னு உன் புருஷனை வேற திட்டுற. ஃப்ரிட்ஜில் வச்ச பொருள் நல்லா இருக்கா இல்லையான்னு நாலு நாளுக்கு ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கணும். நீ வச்ச பொருள்ல நாலு நாளுக்கு முன்னாடி வச்ச அந்த சட்னி ஏர்டைட் பாக்ஸ்ல தான் வச்சாதான் நல்லா இருக்கும்னு வாங்கிட்டு வந்த பாரு. அந்த புதினா, கொத்தமல்லி, நாலு தக்காளி, குக்கும்பர், பீன்ஸு, ரெண்டு நாளுக்கு முன்னாடி செஞ்ச உளுந்தங்களி எல்லாமே கெட்டு போச்சு. எடுத்து எல்லாத்தையும் தூர போ.
ஹே நிறுத்து நிறுத்து. உன் கவலையெல்லாம் சொல்லி உன் பாரத்தை இறக்கி வைப்பேன்னு பார்த்தா எல்லா பாரத்தையும் ஏன் தலை மேலே ஏற்றி வைக்கிறியா?
சரி சரி, நீ சொல்கிறது பார்த்தா நீ படுற அவசியம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இனிமேல் க்ளீனாக வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
எனக்காக நீ க்ளீன் பண்ணணும்னு சொல்லாத, உனக்காக எப்போ தோணுதோ அப்போனா நீ க்ளீன் பண்ணு. டியர் வியூவர்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க தயவு செய்து ஃப்ரிட்ஜை கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கோங்க. அப்பப்போ டைம் கிடைக்கும்போது என்னை க்ளீன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye guys, thank you.